புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். பல காலங்களாகவே பலருக்கும் இந்த பாலியல் சீண்டல்கள், வன்கொடுமைகள் பற்றின போதிய விழிப்புணர்வுகள் இல்லாமல் இருந்ததுனால பல காலங்களாக இந்த சமூகத்தில் நடந்து வந்த பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய விழிப்புணர்வுகளால் தினந்தோறும் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய பாலியல் சீண்டல்கள், வன்கொடுமைகள்லாம் வெளிச்சத்துக்கு வந்துகிட்டு இருக்கு. அப்படி கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி மூன்று வயது குழந்தையிடம் பதினேழு வயது சிறுவன் செய்த கொடூரமான சம்பவத்தை பற்றியும், ஆட்களை கொல்ல சாத்தான் பூஜைகள் செய்து அதனை சமூக வலைத்தளங்களை வெளியிட்டு வந்த திகில் சம்பவத்தை பற்றியும் தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
சிறுவனின் வெறிச்செயலால் அங்கன்வாடி குழந்தைக்கு நேர்ந்த கொடூரம்.
மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் பக்கத்தில் அங்கன்வாடி குழந்தையை பதினேழு வயது உறவுக்கார சிறுவனை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்று குழந்தையின் தலையில கொடூரமாக தாக்கி முகத்தை சிதைத்த, நெஞ்சை பதை பதைக்க வைத்த கொடூரமான சம்பவத்தில் மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதின் உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே வசிக்கும் மிகவும் ஏழ்மையான கூலி தொழிலாளியின் மூன்றரை வயது மகள் அருகில் உள்ள அங்கன்வாடியில் பயின்று வந்திருக்கிறார். இந்நிலையில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு மதிய உணவு இடைவேளையின் பொழுது கை கழுவுவதற்காக வெளியே வந்த சிறுமி திடீரென காணாமல் போகவே பதறிப்போன அங்கன்வாடி பணியாளர் அப்பகுதியில் தேடியிருக்கிறார். அப்போது அங்கன்வாடி கட்டிடத்திற்கு பின்புறம் உள்ள சந்து பகுதியிலிருந்து குழந்தையின் சத்தம் வருவதை கேட்டு அங்கு சென்று பார்த்த பொழுது அந்த குழந்தையின் தலை மற்றும் முகத்தில் கொடூரமாக தாக்கப்பட்ட நிலையில் பலத்த காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடியபடி கிடந்தார். இதை கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போன அங்கன்வாடி ஊழியர்கள் கத்தி கூச்சலிட்டு உதவிக்கு அழைத்துள்ளனர். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த சிறுமியின் உறவினரான பதினேழு வயது சிறுவன் அங்கு வந்து சிறுமியை தூக்கி வந்துள்ளார். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த கொள்ளிடம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராஜா மற்றும் போலீசார் விரைந்து வந்து சிறுமியை மீட்டு தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக சிதம்பரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பிய நிலையில் அங்கிருந்து புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு சிறுமி சேர்க்கப்பட்டு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த தகவல் அறிந்த மாவட்ட எஸ் பி ஸ்டாலின் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று விசாரணை நடத்தினார்.
அப்போது சந்தேகத்தின் பேரில் சிறுமியை மீட்டு தூக்கி வந்த உறவினரான பதினேழு வயது சிறுவனிடம் போலீசார் நடந்த சம்பவம் குறித்து விசாரித்த பொழுது முன்னுக்கு பின் முரணாக பேசவே அவர் மீது சந்தேகமடைந்த போலீசார் சிறுவனிடம் மேற்கொண்டு நடத்திய விசாரணையில் குழந்தையின் இந்த கொடூர நிலைக்கு சிறுவன்தான் காரணம் என்பது தெரிய வந்தது. ஆம், சம்பவத்தின் பொழுது சாப்பிட்டு விட்டு வெளியே வந்த குழந்தையிடம் மிட்டாய் காண்பித்து குழந்தையை ஏமாற்றி அங்கன்வாடி மையத்தின் பின்புறம் அழைத்துச் சென்று குழந்தையிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருக்கிறான். அப்போது குழந்தை அலறியதால் ஆத்திரமடைந்த சிறுவன் அருகில் கிடந்த செங்கல்லை எடுத்து குழந்தையின் தலை மற்றும் முகத்தில் கொடூரமாக தாக்கியதில் சிறுமிக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. பின்னர் சிறுவன் அங்கிருந்து தப்பித்து பிறகு தனக்கு ஒன்றும் தெரியாதது போல அங்கு வந்து குழந்தைக்கு உதவுவது போல நடித்திருக்கிறார். இதையடுத்து சிறுவனை போக்சோவில் கைது செய்த போலீசார் அங்கன்வாடி மைய பணியாளர்களிடமும் விசாரணை நடத்தி சிறுவனை போக்சோவில் கைது செய்து கூர்நோக்கு இல்லத்தில் அடைத்தனர். பட்டப்பகலில் அங்கன்வாடி மையத்திற்கு வந்த குழந்தையை பதினேழு வயது சிறுவன் பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
இப்போ நல்ல வேளையா அந்த பொண்ணு ஜிப்மர்ல இருக்காங்க. கண்டிஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்காங்க நான் அந்த குழந்தைக்கு. ஸோ அதையும் அஹ், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இனிமேல் குற்றங்கள் நடக்காத வண்ணம் தடுக்கணும்.
இந்த நிலையில் இந்த சம்பவத்தின் எதிரொலியாக மயிலாடுதுறையில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை சார்பில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு மூலம் காவல் அலுவலர்களுக்கான போக்சோ சட்டம், குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு குறித்த ஒரு நாள் திறன் வளர்ப்பு பயிற்சி முகாமை நடத்தப்பட்டது. அப்போது அதில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் ஆகியோர் போலீசாருக்கு அறிவுரைகளை வழங்கி பேசினர். அப்போது மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி முன்னதாகவே குழந்தை அந்த சிறுவனின் முகத்தில் எச்சில் துப்பியதே குழந்தை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டதற்கு காரணம் என்றும், அதனால் இரண்டு தரப்பிலும் நாம் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதால் இது போன்ற விஷயங்களை குழந்தைகளுக்கு சொல்லித் தருவது குறித்து பெற்றோர்களுக்கு உணர வைக்க வேண்டும் என்றும் பேசினார்.
லாஸ்ட் வீக் நடந்த ஒரு அந்த மூன்று வயசு குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அந்த குழந்தையே தப்பா நடந்திருக்கு. அது நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அந்த குழந்தையே வந்து எனக்கு கிடைச்ச ரிப்போர்ட் வந்து அந்த பையனை காலையில துப்பி இருக்கு முகத்துல. That may be the reason. அதனால வந்து ரெண்டு பக்கமே பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல நாம இருக்கோம். அப்ப இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, prevention is better than anything. Cure, கியூரை விட ப்ரிவென்ஷன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா சென்சிடைஸ் பண்ணணும். இந்த பேரண்ட்ஸை வந்து சென்சிடைஸ் பண்ணணும் அதிகமாக. குழந்தைகளுக்கு இது மாதிரி சொல்லிக் கொடுங்க, டிஆர்ஓ சொன்ன மாதிரி.
இது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் பல்வேறு தரப்பிலிருந்தும் ஆட்சியரின் கருத்துக்கு பெரும் கண்டனம் வலுத்தது. இதையடுத்து தமிழக அரசு உடனடியாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியை இடமாற்றம் செய்து அதிரடி உத்தரவை பிறப்பித்தார். இதனால் இந்த சம்பவம் தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
அதாவது அவர்கள் பாலியல் வல்லுறவு கொள்வதற்கு இந்த இளைஞர்கள் முயற்சி செய்கிறார்கள். அவர்கள் ஒரு மனநோயாளிகளைப் போல நடந்து கொள்கிறார்கள். தன் அந்த குழந்தை பாலியல் இச்சைக்கு ஆட்பட்டு விட்டால் அந்த குழந்தையை பாலியல் வல்லுறவு செய்வது, இல்லை என்று சொன்னால் அவர்களை தாக்கி கொலை கூட செய்யக்கூடிய அளவிற்கான ஒரு மனநிலையே இருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான மனநோயாளிகளாகத்தான் இந்த இளைஞர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சிறு குழந்தைகளை பொறுத்தளவிலே பாலியல் வல்லுறவு அல்லது பாலியல் தொல்லைகளை கொடுப்பதற்காக எந்த இளைஞர் முன்வந்தாலும் அந்த இளைஞர்களுக்கு நீதிமன்றங்கள் ஒரு மிக கடுமையான தண்டனையை அளிக்க வேண்டும். இவர்களெல்லாம் பிணையிலேயே வெளிவராமல் நீதிமன்ற விசாரணை மிக விரைவாக மேற்கொள்ளப்பட்டு அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இந்த பாலியல் வல்லுறவு குற்றங்கள், குழந்தைகள் மீதான இந்த குற்றங்கள் அதிகரிப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது தொலை தொலைபேசி தான். அந்த தொலைபேசியில் இருக்கக்கூடிய யூடியூப் போன்ற மிக மோசமான அந்த யூடியூப்பில் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. அந்த யூடியூப்பை பார்த்துவிட்டு பாலியல் வல்லுறவு கொள்ள வேண்டும் என்ற அந்த எண்ணத்திலே தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். சர்வதேச அளவிலே ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு என்பது தேவைப்படுகிறது. இது அகில இந்திய அளவிலும் தேவைப்படுகிறது. தமிழ்நாடு அளவிலும் இந்த சைபர் குற்றங்களுக்கு எதிராக யூடியூபிலே வரக்கூடிய இந்த பாலியல் வல்லுறவு காட்சிகளுக்கு எதிரான ஒரு பார்வை, பெண் குழந்தைகளுக்கு எதிரான புரிதல் என்பது ஏற்படுத்தப்பட வேண்டும். அது அகில இந்தியா முழுமைக்கு மட்டுமல்லாமல் சர்வதேச அளவிலேயே இந்த இணையதளங்களை கட்டுக்குள் கொண்டு வந்து இதை போன்ற இணையதளங்களை பயன்படுத்துவோர் மீது மிக கடுமையான சட்டப்பிரிவுகளின் கீழ் இவர்கள் சிறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் இன்றைய காலத்தினுடைய அவசியமாக இருக்கிறது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.